Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சென்னை பல்லாவரம் பகுதியில் நடைபெற்ற மனிதநேய மக்கள் கட்சி நிகழ்ச்சியில் பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த அக்கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி கோவையில் மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் தமிழ்நாடு கொலைகார மாநிலமாக உருவெடுத்து வருவதாக விமர்சித்துள்ளார். சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் பகுதியில் கடந்த பதினைந்தாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்ற ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் என்பவர் பாஜக மூத்த தலைவரும் தமிழக பாஜக ஒருங்கிணைப்பாளருமான ஹெச் ராஜாவுக்கு இரண்டு மணி நேரம் பாதுகாப்பை விலக்கிக் கொண்டால் அவர் எந்த மீடியாவுக்கும் பேட்டி கொடுக்க மாட்டார் என்றும், அவர் எங்கு பேட்டி கொடுத்தாரோ அதுதான் இறுதியாக இருக்கும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாகவும் கூறியிருந்தார். மேலும் காவல்துறை பாதுகாப்புடன் ஒரு பயங்கரவாதி தேச துரோகி பேசுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அவரது இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வந்த பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் தலைமையிலான இருபதுக்கும் மேற்பட்டோர் காவல் ஆணையரிடம் தாம்பரம் யாகூப் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஏ பி முருகானந்தம், பொதுவெளியில் மனிதநேய மக்கள் கட்சி துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் பாஜக ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் கண்டிக்கத்தக்கது எனவும், கடந்த பதினைந்தாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்றும் தற்போது வரை எந்த ஒரு கைது நடவடிக்கையும் காவல்துறை மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது எனவும் கூறினார். மேலும் உடனடியாக காவல்துறையினர் தாம்பரம் யாகூப்பை கைது செய்ய வேண்டும் எனவும், ஏற்கனவே தனக்கு கொலை மிரட்டல் வருவதாக காவல்துறையினரிடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்துள்ளதாகவும், தமிழ்நாடு கொலைகார மாநிலமாகவும் போதை கலாச்சாரம் மிகுந்த மாநிலமாகவும் இருப்பதாக விமர்சித்த அவர், மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்றும் பட்டப்பகலில் பொது இடங்களில் கொலைகள் நடப்பதாகவும் சுட்டிக்காட்டினார்.
தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஹைதராபாத்தில் ஏஐஎம்ஐஎம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் ஓவைசி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சை பேசி அது நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களிலே சமூக நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் ஊர் ஏற்பட்டு பல்வேறு பிரச்சனைகள் அதனால் ஏற்பட்டிருந்தது. அவர் சொன்ன வார்த்தை, பதினைந்து நிமிடம் காவல்துறையை விலக்கிக் கொள்ளுங்கள், எங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் முடித்து கட்டி விடுவோம் என்று சொல்லாமல் ஹிந்துக்களை குறிவைத்து அவர் சொல்லியிருந்தார். மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை நாடு முழுக்க அந்த கொந்தளிப்பும் பிரச்சனையையும் சந்தித்தது. இப்பொழுது அதே போல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநிலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் என்பவர் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாம்பரம் அருகே ஒரு பொது விழாவில் மிகவும் அருவருக்கத்தக்க வகையில் எங்களுடைய மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திரு ஹெச் ராஜா அவர்களுக்கு பகிரங்கமாக ஒரு கொலை மிரட்டல் விடுத்திருக்கின்றார். அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு அவர் சொன்னது அப்படியே சொல்கிறேன், தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நான் ஒன்று சொல்லுகின்றேன், எச் ராஜாவுக்கு இரண்டு மணி நேரம் நீங்கள் பாதுகாப்பை விலக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னால் அவர் எந்த மீடியாவுக்கு இனிமேல் பேட்டி கொடுக்க மாட்டார். அவர் எங்கு கொடுத்தாரோ அதுதான் இறுதியாக இருக்கும். அப்படின்னா என்ன, அதுதான் அவருடைய கடைசி பேட்டி, அவரை தீர்த்து கட்டிவிடுவோம் என்கின்ற பாணியிலே சொல்லியிருக்கின்றார். ஒரு பயங்கரவாதி, தேச துரோகி அப்படின்னு எல்லாம் சொல்லி எங்களுடைய தலைவருடைய கண் அசைவுக்கு கட்டுப்பாட்டு கட்டுப்பட்டு நாங்கள் இருக்கின்றோம். இல்லை என்று சொன்னால் நீங்கள் எங்குமே, அதாவது வந்து ஹெச் ராஜா அவர்கள் எங்குமே நடமாட முடியாது என்ற தோணியிலே பகிரங்கமாக பொது வழியில பேசியிருக்கின்றார். இது இங்கு மட்டும் கிடையாது, நம்முடைய அண்டை மாநிலங்களிலே பெரிய பிரச்சனைகளும் அங்கேயும் கூட ஏற்பட்டிருக்கின்றது. அதனால் உடனடியாக தமிழக அரசிலே அங்கம் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, அதனுடைய துணை பொதுச் செயலாளர் யாகூப் என்பவர் இப்படி பேசியிருக்கின்றார் என்று சொன்னோம்னா அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து கைது செய்யப்பட வேண்டும். அதற்கு துணை போகி இருக்கக்கூடிய ஜவஹருல்லா, அதே கட்சியில தலைவராக இருக்கக்கூடியவர், அதே மேடையிலே அமர்ந்து அதை ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்தனை நபர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுத்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு இன்றைக்கு ஒரு புகார் மனுவை கமிஷனர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கொடுத்திருக்கின்றோம். இது எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், இந்த ஹைதராபாத்தில் எப்படி ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியதோ, ஓவைசி என்கின்ற ஒரு நபர் பேசியது எப்படி கொந்தளிப்பை ஏற்படுத்தியதோ, அதே போல இப்பொழுது மனிதநேய மக்கள் கட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் இவர்கள் செயல்பட்டு இருக்கின்றார்கள். உடனடியாக இவர்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை நபர்கள் மீதும் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். வேறு ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க. இன்னைக்கு இங்கே கொடுத்துருக்குறோங்க. சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் அது பரவலாக வந்திருக்கின்றது. பெரிய அளவில் ஒரு பிரச்சனையை ஏற்படுக்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் இவர்களையெல்லாம் கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் பெரிய பிரச்சனையை தமிழகம் சந்திக்கும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா, அதனுடைய அரசியல் கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எஸ்டிபிஐ ஒரு பக்கம் கண்காணிக்கக்கூடிய கட்சியாக இருக்கின்றது. தமிழக அரசிற்கு பல்வேறு வகையிலே நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். அதனுடன் சேர்த்து இந்த மனிதநேய மக்கள் கட்சியையும் கூட கண்காணிப்பு வளையத்தில் கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்படி பொது வழியில் எங்களுடைய தலைவரை பார்த்து பகிரங்கமாக கொலை செய்யக்கூட தயங்க மாட்டோம் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொன்னோம்னா, அப்படி இதெல்லாம் வேடிக்கை பார்க்கின்றீர்கள் சொன்னோம்னா எதை நோக்கி தமிழகம் போய்கொண்டிருக்கின்றன்னு தெரியவில்லை. தினந்தோறும் கொலைகள், கொலைகார மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கின்றது அப்படிங்கிறதுக்கு உதாரணமே இதுதான். முன்பெல்லாம் இரவு நேரங்களிலே கொலை நடக்கும், இப்போது பட்டப்பகலிலே கொலை நடப்பது தான் தமிழகத்தினுடைய இப்போ ட்ரெண்டாகி கொண்டிருக்கின்றதுனால இவர்களையெல்லாம் உடனடியாக கடுமையான சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டும். அது ஏற்கனவே அங்கே புகார் கொடுத்துருக்குறோம், அது புகார் கொடுத்துருக்கின்றோம், அது புகார் கொடுத்துருக்கின்றோம். அது சம்பந்தமாக கூட விசாரணை நடத்தி நடந்து கொண்டிருக்கின்றது.
திமுக கூட்டணி கட்சினால காவல்துறை நடவடிக்கை எடுக்க நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இவர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இது என்னன்னாங்க, இப்படி பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுக்கின்றார்கள் சொன்னோம்னா பயம் யாருக்குமே கிடையாது, பயம் யாருக்குமே கிடையாது. இப்போ எல்லா கொலைகளும் எங்கே நடக்கின்றது என்று சொன்னோம்னா தமிழகத்தில் அரசு வளாகத்திற்குள்ளே தான் நடக்குது. அரசு பள்ளி, நீதிமன்ற வளாகம், எல்லாமே தாசில்தார் அலுவலகம், எல்லாமே அரசு அலுவலகத்துக்குள்ளே தான் நடக்கின்றது. பொது வழியிலே பட்டப்பகலிலே தான் இது அத்தனையும் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கூட இந்த தருணத்தில் கொடுக்க விரும்புகின்றோம். மிக கடுமையாக்கப்பட வேண்டும். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே பல்வேறு துறைகளிலே ஊடுருவிக்கின்றார்கள். அதில் வந்து இப்போ மக்களுக்கு தெரியாது, அவர்கள் ஒவ்வொன்றாக அவர் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் பின்னாளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்க கூடும். அதனால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இந்த நாங்கள் சொல்லுகின்ற இந்த கட்சிகளுக்கும் இந்த ஊடுருவல்காரர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது, அவர்களையெல்லாம் கட்சியிலே சேர்த்திருக்கின்றார்களா, அப்படி ஒரு விஷயம் கூட எங்கள் காதுகளுக்கு வருகின்றது. அதையெல்லாம் கூட தமிழக அரசாங்கம், உளவுத்துறை உடனடியாக அதையெல்லாம் கண்காணிக்க வேண்டும். பகிரங்கமாகவே இப்படி சொல்கிறாங்களே, நாங்கள் உங்களை வந்து நீங்கள் பே நீங்கள் பேட்டி கொடுக்குறதான் கடைசி பேட்டி, இனி நீங்கள் நடமாட முடியாது அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அதை எப்படி நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுது? பொது வழியில் சொல்லி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் சாதாரண நபர் கிடையாது, ஒரு கட்சியினுடைய மாநிலத்தினுடைய துணை பொது பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு நபர் பகிரங்கமாக உங்களை கொலை செய்வேன் அப்படின்னு ஒரு ஒரு கொலை மிரட்டல் விடுத்துகின்ற, அதை இத்தனை நாளாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற சமூக வலைதள பெரிய அளவில் அது பரவி கொண்டிருக்கின்றது. இங்கே மட்டும் கிடையாது. ஏற்கனவே ஏன் அதை சொல்கிறேன்னாங்க, ஏற்கனவே ஓவேசி வந்து பேசிய பேச்சினால் பெரிய கலவரம் வெடித்திருக்கின்றது. இங்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் ஒரு பெரிய கலவரம் வெடித்திருக்கின்றது. பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் காவல்துறையை விலக்கிக் கொள்ளுங்கள், அத்தனை பேர்த்தையும் எங்கள் எதிரியையும் முடித்து கட்டி விடுவோம்னு பப்ளிக்காக பேசுனது இன்றைக்கு அளவுக்கும் கூட பிரச்சனை இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இதையும் பார்க்கின்றோம். அதே டோனில் அதே பாணியில் இவர்களும் பேசியிருக்கின்றார் அப்படி சொன்னோம்னா யாராக இருந்தாலும் சரி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லைன்னா பெரிய அளவுக்கு நாங்கள் போராட்டம் செய்வோம்.
மக்களுக்கு சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது சந்தி சிரித்து கொண்டிருக்கின்றதுனா தொடர்ந்து நாங்கள் சொல்லுகின்றோம், கொலைகார மாநிலமாக, குடிகார மாநிலமாக, கஞ்சா விற்கக்கூடிய மாநிலமாக தமிழகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. அதோடு சேர்த்து இப்பேற்பட்ட சமூக விரோதிகளெல்லாம் பொது வழியிலே பெரிய அளவுக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரை பார்த்து நீங்கள் கொடுக்கக்கூடியதான் கடைசி பேட்டி அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற பதினைந்தாம் தேதி பேசியிருக்கின்றார்கள். பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கக்கூடிய நபர்கள் பதினஞ்சாம் தேதி துவங்கி இன்னைக்கு ஒரு வார காலமாச்சு, இதுவரைக்கும் எந்த கைது நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் அசால்ட்டாக இருக்கிறாங்கிறது தானே அர்த்தம். அதனால சும்மா சமூக வலைதளத்தில் சாதாரண ஒரு பதிவை போட்டால் தேடி தேடி போய் மாநிலம் விட்டு மாநிலமெல்லாம் போய் கைது செய்கிறீங்க. அப்பேற்பட்ட படையெல்லாம் திரட்டிட்டு போய் இங்கே வந்து என்ன அளவும் கலவரம் வெடிக்கக்கூடிய பாணியிலே பேசி இருக்கின்ற அப்படின்னு சொன்னோம்னா அதையெல்லாம் விட்டு வேடிக்கை பார்க்கின்றீர்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறோம். அதனால் கடுமையான எச்சரிக்கை நாங்கள் கொடுக்கின்றோம், கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றோம். அவர் கைது செய்யப்பட்ட விதம், அவரை நடத்திய விதம் அத்தனைக்குமே நாங்கள் நாம் கண்டனம் தெரிவித்திருக்கின்றோம்.